என் பெயர் சஸ்வின் தாஸ். என் கதையின் தலைப்பு உழைப்பில் ஊக்கம். விவசாயி தம் தம் பிள்ளைகளை எண்ணி கவலை அடைந்தார். தம் நிலத்தில் புதையல் இருப்பதாக கூறினார். பிள்ளைகளும் புதையல் தேடினர். புதையல் கிடைக்கவில்லை. இருப்பினும் அதில் பயிர் செய்தனர். அந்நிலம் விளைச்சல் கொடுத்தது. உழைப்பே புதையல் என்று உணர்ந்தனர். நன்றி.
வணக்கம். என் பெயர் சாஷினி. என் தலைப்பு உழைப்பில் ஊக்கம். விவசாயி தம் பிள்ளைகளை எண்ணிக் கவலை அடைந்தார். தம் நிலத்தில் புதையல் இருப்பதாக கூறினார். பிள்ளைகளும் புதையல் தேடினார். புதையல் கிடைக்கவில்லை. இருப்பினும் அதில் பயிர் செய்தனர். அந்நிலம் அந்நிலம் விளைச்சல் கொடுத்தது. விளைப்பு உழைப்பு புதையல் என்று உணர்ந்தனர். நன்றி.
வணக்கம். என் பேர் தனுஷ்வரன். நம் கதையின் தலைப்பு உழைப்பில் ஊக்கம். விவசாயி தம் பிள்ளைகளை எண்ணி கவலை அடைந்தார். தம் நிலத்தில் புதையல் இருப்பதாக கூறினர். பிள்ளைகளும் புதையலை தேடி தேடினர். புதையல் கிடைக்கவில்லை. இருப்பினும் அதில் பயிர் செய்தனர். அந்நிலம் வி அந்நிலம் அலைச்ச அலை விளைச்சல் கொடுத்தது. உழைப்பே புதையல் என்று உணர்நா உணர்ந்தார் உணர்ந்தனர்.
வணக்கம். என் பெயர் சோபாசினி. நான் ஆண்டு ஒன்று பயில்கிறேன். என் கதையின் தலைப்பு உழைப்பின் ஊக்கம். விவசாயி தன் பிள்ளைகளை எண்ணி கவலை அடைந்தார். தன் நிலத்தில் புதையல் இருப்பதாக கூறினார். பிள்ளைகளும் புதையலை தேடினர். புதையல் கிடைக்கவில்லை. இருப்பினும் அதில் பயிர் செய்தனர்.
பயிர் அந்நிலம்
அந்நிலம் விளைச்சல் கொடுத்தது.
உழைப்பே புதையல் என்று
உழைப்பே புது புதையல் என்று உணர்ந்தனர்.
உணர்ந்தனர்.
நன்றி.